மிச்ச பிஸ்கட்டா உன்கிட்ட கேட்டோம். சாமானியனிடம் வசமாக சிக்கிய கனிமொழி வைரலாகும் வீடியோ. சாமானியர்களுக்கு உள்ள பொதறிவு கூட அரசியல்வாதிகளுக்கு இல்லையா? மிச்ச மீதி பிஸ்கட்டையா உங்ககிட்ட கேட்டோம் என சமூக வலைத்தளத்தில் தனது ரீல்ஸ் மூலம் பிரபலமான வணக்கம்டா மாப்பிள கேட்ட கேள்வி தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. இதுவரை இல்லாத அளவாக தென் மாவட்டங்களான தூத்துக்குடி மற்றும் நெல்லை ஆகிய மாவட்டங்கள் மிக கனமழையால் பெரிதாக பாதிக்கப்பட்டு இருக்கின்றன. மக்கள் ஆளும் திமுக அரசின் மீது கடும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தூத்துக்குடி பகுதியின் எம்பியான கனிமொழி நிவாரணப் பணிகளில் ஈடுபடுவது போன்று வீடியோ காட்சிகள் மட்டுமே நடத்துவதாகவும், நாங்கள் பல இடங்களில் இன்னமும் பிரச்சனையை சந்திப்பதாக தொகுதி மக்கள் புலம்பி வந்தனர். அப்போதுதான் வீடியோ ஒன்று வைரலானது. கனிமொழியை பார்த்த இளைஞர் ஒருவர், அக்கா நாங்க நலமாக இருக்கிறோம், அந்த பகுதியில்தான் பாதிப்பு அதிகம் என கூறுகிறார். அதை விசாரித்த கனிமொழி கையில் இருந்த பிஸ்கட் பாக்கெட்டை அந்த இளைஞரிடம் கொடுக்கிறார். இந்த வீடியோ வைரலான நிலையில் சாமானியர் தனது சமூக வலைத்தள பக்கத்தில், ஏண்டா அவங்க அரசாங்கம் அவங்க கிட்ட பிரச்சனையை சொல்லி சரி செய்வதை விட்டுட்டு பிஸ்கட் வாங்குற என இருவரையும் விளாசி இருக்கிறார். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் கடும் வைரலாக பரவி வருகிறது.
அங்க எங்க ஏரியாவே முங்கிட்டுக்கா. ஆங்கண்ணா, எங்க ஏரியாவுல அந்த வெள்ளம் ஓடுதுல்ல, அந்த வெள்ளம் எல்லாமே ஓடுது. ஆமா, நாங்க இங்கதான்க்கா இருக்கோம். இதான்க்கா என் வீடு. ஆமாக்கா, நாங்க ஃபேமிலியோட இருக்கோம். சாப்பாடுலாம் எல்லாமே இருக்குக்கா. அங்க வெள்ளம் ஓடி ரொம்ப போயிட்டு இருக்கு, அதனால சமாளிக்க முடியல. அதனாலதான் அப்பா அம்மா எல்லாருமே மாடி மேலதான் இருக்காங்களா. ஓகேக்கா, பரவாயில்ல, நீங்களே தேடி வந்துருக்கு. ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஓகேக்கா, பாய்க்கா. பாய் பாய் சொல்லுங்க. பாய். ஆ ஓகே.
இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்கயா. அந்த பையன் வந்து வெள்ளம்லாம் போகுது, எங்கள் வீட்டிலலாம் கஞ்சிலாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, நல்லா இருக்குக்கா, நீ போயிட்டு வாக்கா, தாட்டாக்கா அப்படிங்கிறாரு. சரிப்பா அப்படின்னு அக்கா கனிமொழி அக்கா போயிட்டு வரேப்பா அப்படின்னு பின்னாடி எவனோ தின்னுக்கிட்டு இருந்தான் போட்டிருக்கு. யாரு? கனிமொழி அக்கா பின்னாடி எவனோ பிஸ்கட்டை தின்னுக்கிட்டே வேடிக்கை பார்த்துருப்பான் போட்டிருக்கு. உடனே என்ன பண்ணுச்சு, நீ என்னடா திங்கிற பாவம்டா அப்படின்ட்டு அந்த தின்ன மிச்சத்தை அந்த பிஸ்கட் பாக்கெட்டை நல்லா கவனிச்சு பார்க்கணும். அந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்க இந்த வீடியோவை. அப்போ அந்த மிச்ச மீதியை வந்து அந்த பயலுக்கு கொடுக்குது. அவர் உடனே வாங்கிட்டார். அந்த மிச்ச மீதியை வாங்கிட்டு ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப சந்தோஷம்னு. நாடு சூப்பராக இருக்குங்கய்யா. கவர்மெண்ட் அவங்ககிட்ட என்ன சொல்லணும், பயங்கரமாக தண்ணி போகுதுக்கா, நீங்களே பார்க்குறீங்களக்கா, அந்த காரில் ரொம்ப சிரமப்படுறோம்க்கா, ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச உதவி கேளுங்கன்னா மிச்ச பிஸ்கட்டை உன்னை கேட்டு வாங்கி திங்க சொன்னாங்க. லோலா இப்பெல்லாம் திருந்த மாட்டீங்க. அப்போ அந்த மிச்ச மீதியை வந்து அந்த பயலுக்கு கொடுக்குது. அவர் உடனே வாங்கிட்டார். அந்த மிச்ச மீதியை வாங்கிட்டு ரொம்ப நன்றிங்கக்கா, ரொம்ப சந்தோஷம்னு. நாடு சூப்பராக இருக்குங்கய்யா. கவர்மெண்ட் அவங்ககிட்ட என்ன சொல்லணும்.